திருச்சிராப்பள்ளி மாவட்டம் கல்லணையிலேருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள
கரிகால சோழன் வந்து இந்த கல்லணையை கட்டும் பொழுது கல்லணை ஆற்றுல வந்து அந்த கல் வச்சுட்டே இருக்கு.
என்னோட சிவவாத்திய குரு சிவன்குமார் ஐயா அவர் தான் ஐயா.
சிவன்குமார் ஐயா,
திருநெடுங்குளத்தார் அந்த சைடில் விமலா தேவின்னு ஒரு அம்மா இருக்காங்க.
விமலாதேவி. ஆ ஆ
ஆ.
எனக்கு வந்து இப்போ எழுபது ஆகுதுங்கய்யா.
எழுபது வயதாவது. அப்ப எப்படி இருந்துச்சுங்க அந்த கோயில்?
எழுபது அப்போ.
இங்கே தொண்டு செய்கிறதுக்கோ இதை வந்து எடுத்து வழி நடத்துறதுக்கோ இங்கே ஆட்கள் கிடையாது. அது நிறைய தடங்கள்லாம் வருது, கல்லெல்லாம் நவருது. அப்படிங்கும் பொழுது இந்த கோயில் ஆலயத்தை அமைக்கணும்னு சொல்லிட்டு.
ஒரு சிவனை கும்பிடாம அன்றைய உணவு கூட அவங்க உண்ண மாட்டாங்க. திருச்சிராப்பள்ளி மாவட்டம் கல்லணையிலேருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள மருதபுரீஸ்வரர் கோயிலில் தான் இருக்கும். இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கரிகால சோழனால் எழுப்பப்பட்டதா ஒரு வரலாறு இருக்கு. இந்த கோயில்ல என்னென்ன சிறப்புகள் இருக்கு, இந்த கோயில் எப்போது கட்டப்பட்டது, இது எல்லாமே நம்ம உள்ள போய் தெரிஞ்சுக்கும் வாங்க.
மாலை மதியமும் வேசுதென்றலும் வெயிலவேலும் மோசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தன் இணையடி நீழலே நம சிவாயவே. ஞானமும் கல்வியும் நம சிவார்கிடந்து போர்முனி பந்தமே பூக்கை கொண்டரன் பொன்னடி போற்றினார் நாக்கை கொண்டரன் நாமம் நமிழ்கிறார்.
சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கரிகால சோழன் என்னும் மாபெரும் மன்னனால் கட்டப்பட்டது தான் கல்லணை. அந்த கல்லணை கட்டும்போது ஏற்பட்ட சிறு தடையில வந்து பார்த்தீங்கன்னா அங்க பயன்படுத்தப்பட்ட கல்லை கொண்டு தான் இந்த பழமையான கோயில் வந்து கட்டியிருக்காருன்னு ஒரு இது இருக்கு. அதே மாதிரி இந்த கோயில் கட்டப்பட்டு சுமார் இரண்டாயிரம் வருடங்கள் ஆகிவிட்டதா இதனுடைய வரலாறு இருக்கு. இந்த கோயிலை பற்றிய வரலாறையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கோம்.
சாமி பேர் வந்து கருணாம்பி மருதபுரீஸ்வரர்.
ஆ சாமி பேர்
இந்த மருதபுரீஸ்வரர் ஆலயம் என்ன சிறப்புன்னு கேட்டீங்கன்னா, கரிகால சோழன் வந்து இந்த கல்லணையை கட்டும் பொழுது கல்லணை ஆற்றுல வந்து அந்த கல் வச்சுட்டே இருக்காரு. கல்லை வெள்ளத்தாக்குல வெள்ளம் ஏற்பட்டு ஏற்பட்டு இந்த கல்லை சரியான வச்சு அந்த கட்டடத்தை கட்ட முடியல அவரால். அப்போ வந்து சுவாமி அவர் வந்து கரிகால சோழன் வந்து அசந்து போய் இங்கே படுத்துட்டார். படுத்தும் பொழுது சுவாமி வந்து கனவுல போய் எனக்கு இந்த இடத்துல ஒரு சிவாலயத்தை அமைச்சிட்டு நீ போனீங்கன்னா உன்னுடைய வாழ்க்கை பூரா, அதாவது வாழ்க்கை முடிஞ்சு உன்னுடைய பேர் நீங்காத அளவுக்கு நான் வந்து உனக்கு ஆசீர்வாதம் பண்றேன்னு சொல்லி சுவாமி கனவுல சொல்லதான் வந்து வரலாறு. இந்த வரலாறு என்னன்னா ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஏற்பட்டத ஆலயமா இருக்கு இந்த ஆலயம்.
ம் ஆலயம். ம்
ஆஹ் கரிகால சோழன் கட்டப்பட்ட ஆலயம். இந்த ஆலயத்துல என்னன்னு கேட்டீங்கன்னா விசேஷமா வந்து ஆஹ் அந்த ஆலயத்துடைய தூண்லேயே, அதாவது கரிய கருவறைக்கு உள்ளுக்குள்ள போகக்கூடிய அந்த கருங்கல் தூண்லேயே வந்து கரிகால சோழ சிலையவும் வந்து வச்சிருக்காரு. அதுக்கு ஏற்றாப்புலேயே கரிகால சோழன் வந்து சிவபெருமானை கும்பிட்றதா அந்த சிலையும் வந்து வச்சிருக்காங்க.
ம்
இது வந்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னதாக கட்டுறதா வரலாறுன்னு சொல்லுது.
சொல்கிறாங்க.
இந்த ஆலயத்துல வந்து வேண்டின வரங்கள் எல்லாம் சுவாமி வந்து கொடுத்துட்டு இருக்காருங்கிற நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க.
ம்
ஈரோடு மாவட்டம், சேலம், திருப்பத்தூர் இந்த மாதிரி வெளியூர்லேருந்து வராங்க, உள்ளூர்லேருந்து வராங்க. நிறையா பேர் இது வந்து வேணும். அதாவது சுவாமிக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, சுவாமி கிட்ட வந்து கல்யாணம் ஆகாம இருக்கக்கூடிய திருமண பெண்ணோ அல்லது கல்யாணம் ஆகாம இருக்கக்கூடிய திருமணத்துக்குரிய பையன்கள், வேலை கிடைக்காத பாக்கியம், வேலை கிடைக்கல, தொழிலுக்கு வந்து அபிவிருத்தி, தொழில் பண்ணிட்டு இருக்கோம், அதில் வந்து சரியான ஒரு வளர்ச்சி இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. அதுக்கு சாமிகிட்ட வந்து ஜாதகத்தை வச்சு அவங்களுடைய ஜாதகங்களை வச்சு பூஜை பண்ணும் பொழுது பூஜை பண்ணி கொடுத்து அடுத்து ஒரு ஒரு மாதம் மூணு முப்பது நாள் அஞ்சு நாள் முப்பது நாள் இந்த மூணு மாதம் ரெண்டு மாதத்துக்குள்ள அந்த அவங்க என்ன வேண்டாங்களோ அந்த வேண்டுதல் பிரத்யட்சமாக கிடைக்குதுங்கிறது சாமியோட அனுகிரகமாக நடந்துட்டு இருக்கு.
இருக்கு இருக்கு கண்டிப்பாக.
நிறைய பேர் திருப்பி வந்துட்டு இருக்காங்க. வச்சு பூஜை பண்ணவங்களும் திருப்பி வந்து இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு சாமி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது சாமியோட பவர், நம்ம ஒன்று நடந்ததை நம்ம சொல்றோம், அவ்வளோதான்.
சரி. ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி இங்கே பைரவர் வந்து ரொம்ப விசேஷம்.
ஓ,
பைரவருக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா மாதாந்திர தேய்பிர அஷ்டமி அன்னைக்கு பைரவருக்கு நெய் விளக்கு போட்டோ ஒரு வெத்தலை போட்டு ஒரு வடமாலை சாத்தி இதை கொடுக்குறாருன்னு சொல்லி பைரவருக்கும் இந்த காலம் வந்து இந்த கோயில் வந்து நடைமுறையில் இருக்குது. அதனால் இந்த கோயில் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருக்குது. இது இந்து சமய அறநிலைத்துறை உட்பட்ட கோயிலாக இருக்குது. இது இந்த ஆலயத்துக்கு ஆமாம் உட்பட்ட கோயில் தான் இது.
இந்து இந்து சமய அறநிலைத்துறைக்கு உட்பட்ட கோயிலாக தான் இருக்கு. ஆ ஓ
இது கிராமத்தில் இருக்குது. கிராமத்தில் எல்லாம் இருக்கிறதுனால வளர்ச்சி அடையாமல் இருக்குது.
ஆ
மேலும் மேலும் இன்னும் இதே ஒரு இந்த ஆலயம் வந்து ஒரு பெரிய பெரிய திருவண்ணாமலை, திருப்பத்தூர் இந்த மாதிரி பெரிய பெரிய கோயிலாக இருந்ததுன்னா வளர்ச்சி அடைஞ்சிருக்கும். இது கிராமத்தில் இருக்கிறதுனால இன்னும் வளர்ச்சி அடையாமல் இருக்குது.
ஆ
அதுக்கு எல்லாரும் வந்து செஞ்சு என்னென்ன வேண்டுதலோ உங்களுடைய பிரார்த்தனையும் வேண்டிக்கங்க. கோயிலுக்கும் செஞ்சு நல்லபடியாக நடந்து எல்லாருக்கும் எல்லா விதமான சௌபாக்கியம் நடந்து இந்து சமய அறநிலைத்துறையும் மற்ற தமிழகமும் உலகம் எங்கும் எல்லா விதமான சௌபாக்கியமும் எல்லாருக்கும் கிடைக்கும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணி வேண்டி கும்பிடுவோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக மிகவும் பழமை வாய்ந்த இந்த கோயிலுக்கு அனைவரும் வந்து பார்க்கணுன்னே நாங்கள் விரும்பிக்கிறோம். ஏன்னா கல்லணையிலேருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த கோயில் வந்து அமைந்துள்ளது. பல பேரும் வராதனாலேயே இந்த மாதிரி பழமை வந்து பலருக்கும் தெரியாமலே இருக்குன்னே சொல்லலாம். இந்த இடத்துக்கு வெளியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக அற்புதமான ஆஹ், ஒரு நந்தி, மிகவும் பழமையான நந்தி பெருமானையும் நம்ம பார்க்க முடியுது. அதே மாதிரி இந்த கோயிலுக்கு வெளியில ஏகப்பட்ட எச்சங்கள், அதாவது பழமையான கோயில் இந்த இடத்துல இருந்ததுக்கான எச்சங்கள் வந்து அவ்வளவு இருக்கு. மிகவும் பழமையான இந்த கோயில் வந்து பாத்தீங்கன்னா அஹ், பிற்காலத்துல ஒவ்வொரு மன்னர்களால் அஹ், திருப்பணி வந்து செய்யப்பட்டிருக்கு. ஏன்னா இந்த இங்க பார்க்குற தூண்கள்லையும் சரி, இங்க பார்க்குற நம்ம சிற்பங்களையும் சரி, ஒவ்வொரு மன்னர்களால் அஹ், திருப்பணி செய்யப்பட்டிருக்குன்றத நம்ம உறுதிப்படுத்திக்க முடியும். அஹ், இறுதியா பதினைந்தாம் நூற்றாண்டு வரையுமே இந்த கோயிலுக்கு வந்து நிறைய திருப்பணிகளை பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஐயா பேர் வந்து பார்த்தீங்கன்னா கமல், இவங்க அஹ், சிவன்குமார் ஐயாவும் சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து இந்த கோயிலை வந்து உழவார பணி பண்ணி நல்ல முறையில பார்த்துட்டு இருக்காங்க.
அவர் என்னோட சிவவாத்திய குரு சிவன்குமார் ஐயா அவர் தான் ஐயா.
சிவன்குமார் ஐயா
அவர் தான் எல்லாமே.
கண்டிப்பா.
அவர் தான் வந்து இந்த குருக்கள் மணிகண்ட ஐயாவை பார்த்தாரு.
ம்
பார்த்ததுக்கப்புறம் அவர் தான் சொன்னார், இந்த மாதிரி இருக்குது, செய்யறதுக்கு தான் ஆள் இல்லைங்கய்யா அப்படின்னு சொன்னாப்புல. சொன்னோன்னே ஐயா என்கிட்ட சொன்னார். சொன்னோன்னே துவாக்குடி நம்ம திருநெடுங்குளத்தார் அந்த சைடில் விமலா தேவின்னு ஒரு அம்மா இருக்காங்க.
விமலாதேவி. ஆ ஆ
அந்த அம்மா கிட்ட தொடர்பு கொண்டாங்க. அந்த அம்மா மூலியமா சேலத்துலேருந்து ஐயா திரு நாவுக்கரசர் அறக்கட்டளையே அது ஏதோ ஒரு இதுலேருந்து உழவார பணியிலேருந்து சேலத்துலேருந்து ஆளுங்கெல்லாம் வந்திருந்தாங்கய்யா.
திருநாவுக்கரசு அரக் அரக் ஆ சேலத்துல.
வந்திருந்தா அவங்க ஒரு பத்து பேர் வந்தாங்க. நம்ம டீம்ல வந்து ஒரு எட்டு ஒம்பது பேர் இருந்தோம்.
சரி சரி.
வந்து எல்லாம் உழவார பணியெல்லாம் செஞ்சோம். காலையில் மத்தியானம் அதெல்லாம் சாப்பாடுலேருந்து எல்லாமே குருக்கள் ஐயா பார்த்துக்கிட்டாரு.
ம்
எங்கள் எங்களால் முடிஞ்சது எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு சிவராத்திரிக்குள்ளே எல்லாம் முடிச்சு கொடுத்துருங்க அப்படின்னு ஐயா சொன்னார். அதுக்கான நேரமே கிடைக்கல. அதுக்கப்புறம் மருதீஸ்வரரே அதுக்கான ஒரு நேரத்தை கொடுத்தாரு. கரெக்டாக ரெண்டு நாள் இருந்துச்சுங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து ஃபுல்லாக எல்லாமே முடிச்சு விட்டு எல்லாத்தையும் இது பண்ணிட்டு மரத்துலேருந்து மேலே ஏறி ஒற்றையிலேருந்து எல்லாமே முடிச்சு விட்டாங்க. முடிச்சு கொடுத்து இப்போ ஐயாவெல்லாம் பார்க்குறப்ப சந்தோஷமாக இருக்கு. அப்போ பார்த்ததுங்க. அதுக்கப்புறம் இப்போ தான் வரேன், இப்போ தான் வந்தேன்.
ஆ இன்னைக்கு பிரதோஷம், அதுவும் இன்னைக்கு அதுவும் இல்லாமல் பிரதோஷம் ஆ, நல்லாவே இருந்தது.
நீ பிரதோஷம், இன்னைக்கு பிரதோஷம், அதனால் வந்தோம்.
ஆ,
வந்தோடனே இப்போ தான் எனக்கு இதாக இருக்கு.
மனசு நிம்மதியாகவே இருக்கு.
ஆமாங்க, கண்டிப்பாக
அதாவது ரொம்ப பழமையான கோயிலுக்குள்ள வந்து அந்த உழவார பணி பண்ணி பண்ணதுக்கு அப்புறம் அந்த கோயில் நல்ல முறையில இருக்கிறது பார்க்குற அந்த உணர்வு இருக்கிறே, அதே பெரிய உணர்வு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
கண்டிப்பா.
அதை வாழ்நாள் ஃபுல்லாக ஒரு நாள் ஃபுல்லாக அதை சாப்பிடாம சாப்பாடே எடுக்காதீங்க.
ம். புரியுது.
ஐயாவெல்லாம் இது பண்ண நந்தீஸ்வர பகவான்லாம் தொட ஆரம்பிச்சிட்டோம்னா சாப்பாடே எடுக்காது.
உணவு எடுக்காது. ஆமா.
அதை முடிச்சு இது பண்ணதுக்கப்புறம் அப்போல்லாம் கூட ஒன்றும் தெரியாதீங்க. அந்த கொஞ்ச நாள் தெளிச்சு வந்து பார்க்குறப்ப அந்த கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு பலன் கிடைச்சின்னு சொல்லுவாங்க.
பலன்.
அந்த மாதிரி ஒரு பேர் ஆனந்தமாக இருக்குங்க.
கண்டிப்பா. இப்ப நல்லா இருக்குல்லங்கய்யா இன்னைக்கு?
ஆ நல்லா இருக்குங்க, கண்டிப்பாக நல்லா இருக்கு.
கண்டிப்பா.
அதே மாதிரி இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் வந்து மருதீஸ்வரர் அம்மா ஐயாவையும் அம்மாவையும் வந்து பார்த்து, இதுக்கு முன்னாடி வீடியோவில் ஐயா எல்லாரும் சொல்லியிருப்பாங்க. எனக்கு அந்த அளவுக்கு எதுவும் தெரியாதீங்க. நான் நடந்ததை மட்டும் தான் சொன்னேன். உழவார பணி செஞ்சதை மட்டும். எங்கள் சிவன்குமார் ஐயா அவர் தான் குரு. உழவார பணி எங்கே இருந்தாலும் சொல்லுங்கள், கண்டிப்பாக வந்து செஞ்சு கொடுக்குறேன். ஐயாவும் உழவார பணியெல்லாம் செய்வார், எங்கள்கிட்டயும் சொல்லுவார்.
கண்டிப்பா.
நாங்கள்
நாங்க இதுக்கு முன்னாடி வரையும் நம்ம வந்து உழவார பணியை ஆஹ் எந்த குழுவோட இணைந்து நம்ம இதுவரையும் நம்ம பண்ணது கிடையாது. ஆஹ் ஆனா இனிமே நம்மளுடைய பயணம் வந்து ஒரு குழுவா இணைந்து பல கோயில்களை மீண்டும் அந்த Tamilar kulam நம்ம செயல்பாட்டுல இயங்க போகுதுன்றதை தெரியப்படுத்திக்கிறேன்.
ஆமாங்க.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
ஐயா உங்களுடைய பெயருங்க ஐயா?
என் பேர் ஆர் மகாமணி.
ஆர் மகாமணி.
வேங்கூர்லேருந்து இங்கே வந்து பணி செஞ்சுக்கிட்டு இருக்கேன், வழிபாடு நடத்தி கொண்டிருக்கிறேன்.
வேம்பூர்ல இருந்து.
இங்கே இந்த கோயில் நாங்கள் வரும்போது ரொம்ப பழமையாக இருந்தது.
சரிங்கய்யா சரிங்கய்யா சரிங்கய்யா
அதை வந்து ஒன்று ஒன்றா செஞ்சு இது பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சரிங்க.
இன்றைய வரைக்கும் ரெண்டாயிரத்தி நாலில் துருக்கை வச்சுருக்கோம்.
ஆ சரிங்க.
துருக்கை இல்லை இந்த ஆலயத்தில்.
ஆ ஓகே.
ரெண்டாயிரத்தி நாலில் து துருக்கை வச்சுருக்கோம். ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து இந்த மூணு லிங்கம் வச்சுருக்கோம் ரெண்டாயிரத்தி பத்தில்.
ம்
அதுக்கு பிற்பாடு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் திருப்பணி நடந்திருக்கு.
ம் ஐயா உங்களுக்கு என்ன வயதாகுதுங்க ஐயா?
எனக்கு வந்து இப்போ எழுபது ஆகுதுங்கய்யா.
எழுபது வயதாகுது.
இந்த கோயிலுக்கு வந்து இருபத்தி நாலு ஆண்டு ஆகுது.
இருபத்தி நாலு ஆண்டுகள் ஆகுது.
ஆண்டு ரெண்டாயிரத்தில் வந்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நாள் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு.
அப்ப எப்படி இருந்துச்சுங்க அந்த கோயில்?
இருபது அப்போ ரொம்ப கோ ஓடு கொட்டாய் மாதிரி தான் இருந்தது.
ஓட்டு கொட்டாய்மை ரொம்ப
இப்போ இதுக்கு பிற்பாடு தான் இந்த கட்டடம் கட்டணும்.
பார்த்துங்க. அப்ப இந்த பழமையான கோயிலை பலரும் பலருடைய உழைப்பும் இந்த கோயில்ல இருக்குன்றத அணித்தரமா தெரிஞ்சுக்க முடியுது. சரி,
இப்போ நாங்கள் வந்து இங்கே வழிபாடு நடத்திட்டு இருக்க, பிரதோஷ வழிபாடு நடத்தி கொண்டு இருக்கிறது, கார்த்திகை இது நடந்து கொண்டிருக்கிறது, சோமாரங்கள் நடந்து கொண்டிருக்கிறது, சங்க விஷயம் நடந்து கொண்டிருக்கிறது, திருவாசகம் மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமை நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் நான் நடக்கணும்னு நான் வேண்டிக் கொண்டிருக்கிறேன்.
நிச்சயம் நிச்சயங்க நிச்சயங்க.
இறைவன் பணி எல்லாம் இறைப்பணி.
முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த ஊரினுடைய பெயரே என்னன்னு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அரசன்குடி.
அரசன்.
அரசன்குடி அரசன் தங்கியிருந்த ஒரு ஊரா வந்து கருதப்படுது. அதனாலேயே இந்த ஊருக்கோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா அரசன்குடின்ட்டு வந்து பேர் இருக்கு. ஆஹ் அப்ப பார்த்துங்க, கரிகால சோழன் இந்த ஊர்ல தங்கி கட்டப்பட்ட கோயில் தான் நமக்கு பின்னாடி இருக்கிற இந்த கோயில். நாம நாம நிக்கிற இந்த கோயில்னே சொல்லலாம். கண்டிப்பா அந்த மாமன்னன் மாமன்னனை தான் நம்ம இப்ப அவரை பார்க்க முடியலைனாலும் அவர் உணர்வோட வாழ்ந்துட்டு இருக்காரு. அது எதுல வாழ்ந்துட்டு இருக்காருன்னா, அவர் கைப்பட செய்யப்பட்ட அந்த கல்லணையிலையும் அவர் கைப்பட செய்யப்பட்ட இந்த மாதிரி கோயில்கள்லையும் தான் அவருடைய அவருடைய உயிரே இருக்குன்னு சொல்லலாம். கண்டிப்பா இந்த மாதிரி கோயில்களுக்கு அனைவரும் வந்து பாருங்க.
இந்த இடத்துல இருக்கிற உணர்வே வேற மாதிரி இருக்கு. எனக்கெல்லாம் கூஸ்பம்ஸ் ஆகுது பாருங்க. அந்த அளவுக்கு இந்த இடம் வந்து ரொம்ப ரொம்ப வந்து ஒரு ஈர்ப்பாவே இருக்குன்னே சொல்லலாம். நிச்சயம் வந்து பார்க்கணும். ஐயா மிகப்பெரிய தகவலை சொன்னீங்க.
அதிலே இன்னொரு இது சொல்ல மறந்துட்டேங்கய்யா.
சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க ஐயா.
இங்கே வந்து திருக்கல்யாணம் நடந்து கொண்டிருக்கிறது.
சரிங்கய்யா.
என்ன ஆவணி மாதம் அவிட்ட நட்சத்திரத்தில் திருக்கல்யாணம் நடந்து கொண்டிருக்கிறது மருதபுரீஸ்வரருக்கு.
ஓகேங்கய்யா.
இது அது முதல்ல சொல்லவில்லை, அதையும் தவறாக நினைக்க வேண்டாம்.
சரி, திருக்கல்யாணமும் நடக்குதா?
ஆமாம்.
அனைவரும் வரணும். ஐயா நீங்க வாங்க ஐயா, நீங்க வாங்க ஐயா. வந்து பார்த்தீங்கன்னா அருமையா இன்னைக்கு திருவாசகம் பண்ணாங்க, அருமையா பாடினாங்க ஐயா. தேவாரமும் அவ்வளோ அற்புதமா பாடினாங்க ஐயா. உங்களுடைய பேருங்கய்யா?
என்னுடைய பெயர் வந்து முத்துக்குமார்.
முத்துக்குமார். சரிங்க
நான் நெய்வேலி பழப்பு நிலக்கரி நிறுவனத்தில் பணிபுரிஞ்சு ரிட்டையர்ட் ஆகிட்டு இப்போது ரெண்டாயிரத்தி பத்தொ பதினெட்டில் ரிட்டையர்ட் ஆகிட்டு பத்தொம்போது இங்கே வந்திருக்கேன்.
சரிங்க சரி சரிங்க
நியரஸ்ட்டாக வேங்கூர் தான். அங்கே ஒரு இருபத்தஞ்சி ஆண்டு காலம் சிவாலயத்தில் பணிபுரிஞ்சிருக்கிறோம்.
சரிங்க
முதல்ல வரலாற்று சிறப்பு மிக்க கோயிலில் இங்கே தொண்டு செய்கிறதுக்கோ இதை வந்து எடுத்து வழி நடத்துறதுக்கோ இங்கே ஆட்கள் கிடையாது.
சரிங்க.
ரெண்டாவது வந்து கரிகால் சோழன் கல்லணையை கட்டும் பொழுது அதுக்கு ஃபவுண்டேஷன் போட்டதே பன்னிரெண்டு ஆண்டு காலம் ஃபவுண்டேஷன் புதைய புதைய நெக்ஸ்ட் ஃபவுண்டேஷன் மேலே ஏற்றி அந்த மாதிரி இருக்கும் பொழுது அது நிறைய தடங்கள்லாம் வருது, கல்லெல்லாம் நவருது. அப்படிங்கும் பொழுது இந்த கோயில் ஆலயத்தை அமைக்கணும்னு சொல்லிட்டு அதுக்காக என்னென்னா தினசரி இந்த ஆலயத்தை வணங்கிட்டு தான் நான் கல்லணையை பார்க்க போகணும் குதிரையில் அப்படின்னு வந்து மந்திரிகள்கிட்டலாம் சொல்லும் பொழுது அவருக்காக இங்கே இந்த அரச அரசர் குடின்னு சொல்லிட்டு இங்கே வீடெல்லாம் ரெடி பண்ணுறாங்க. மன்னர் குடியிருப்புங்கிறதுனால மன்னர் இந்த வழியாக இந்த ஆலயத்தை வணங்கிட்டு தான் அந்த கல்லணையை போய் மேற்பார்வை விடுறதுக்கு போவாருங்கிறது இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு.
ம்.
அதுக்கு அந்த ஸ்தபதி வந்து உங்கள் ஞாபகமாக நான் அந்த இதில் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கரிகால் சோழன் அங்கே வணங்குற மாதிரி ஒரு சின்ன சிற்பத்தை கூட செதுக்கி வச்சிருக்காரு. அந்த மாதிரி வரலாற்று சிறப்பு மிக்க இடம் இது. என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் என்னன்னா, இதை கா இந்த காணொலியை பார்க்குற எல்லா அடியார்களும் இந்த ஆலயத்துக்கு ஒரு முறையாவது வந்திருந்து இந்த ஆலயம் மேலும் மேலும் வளர்ந்து தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய ஆலயமாக வளரணும். அதுக்கு எம்பெருமான் மருதபுரீஸ்வரர் கருணாம்பிகை உதவி புரிவாங்க. உங்களுடைய மன கஷ்டங்கள்லாம் நீங்கி நீங்கள் வாழ்வாங்க வாழணும்னு சொல்லி எல்லாம் இல்லை எம்பெருமானை வேண்டி என்னுடைய கருத்தை.
நன்றிங்க, நன்றிங்க. கண்டிப்பாக சோழர்களுடைய ஒரு முக்கிய ஒரு அம்சமாக என்ன இருந்திருக்குன்னா, ஒரு சிவனை கும்பிடாம அன்றைய உணவு கூட அவங்க உண்ண மாட்டாங்க. அப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா கரிகால சோழன் இந்த கோயிலை எழுப்பிட்டு இந்த கோயிலை கட்டினதுக்கு அப்புறம் தான் கல்லணையை கட்ட ஆரம்பிச்சிருக்காரு. பல விஷயங்கள் இந்த மாதிரி சிறு கோயில்லையும் ஒளிந்திருக்கின்றதை நம்ம தெரிஞ்சுக்குவோம். பெரிய பெரிய கோயில்களில் போய் தான் நம்ம வந்து தரிசனம் பண்ணுறது இல்லை, இந்த மாதிரி சிறு கோயில்கள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயில் மேன்மேலும் வளர்கிறதுக்கு ஒரு உறுதுணையாக இருக்கும். மற்றும் ஒரு சுவாரஸ்யமான காணொலியில் நம்ம சந்திப்போம். நன்றி. வாழ்க தமிழி.
மன்னர் பெருமானே, வாருங்கள். தஞ்சையில் மக்கள் காத்திருக்கிறார்கள். புலிக்கொடி வேந்தே, வாருங்கள்.